சோழ மன்ன தளபதியும் தர்மயுத்த நாயகனும் உடன்பிறந்த தம்பியாக காலம் கொடுத்த கரிகால சோழனாக போராடி வருகின்ற கழகத்தின் இணை ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் அமைச்சர்
தலைவனுக்கு இன்னும் ஒரு சில மணித்துளிகளில்
புரட்சி காவலர் ஐயா ஓபிஎஸ், புரட்சி காவலர் ஐயா ஓபிஎஸ், புரட்சி காவலர் ஐயா ஓபிஎஸ்.
இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்பும் ஆதரவும் ஒருபோதும் குறையாது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வை உறுதிய மருதும் சின்ன மருதும் வீரமங்கை வேலு நாச்சியாரும் எங்களுடைய கீழ அடியில் ஏழு அடிகள் கண்ட உலக வரலாற்றினுடைய மண்.
இருப்போம் என்பதை சொல்லி கழகத்தை மீட்டெடுக்க கண்ணுறங்காது போராடி போராடுகின்ற தர்மயுத்த நாயகனின் உரிமைப்பட்டதற்கு என்றும் நாங்கள் முன்வரிசையில் நிற்போம், முதலிடம் வைப்போம் என்று இந்த ஒரே மேடையில் வாருங்கள். நானும் அண்ணன் மருதரும் பேசுகிறோம். நீங்கள் தான் துரோகி, நெல்லை கண்ணன் அவர்களுக்கு துரோகி.
நிலைப்பாடு என்ன இருக்கு? ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற கொள்கையில.
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சில விதிகள் படி ஏற்றுக்கொள்ள என்று மீது புரட்சி தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
நம்ம சட்டத்தை மதிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு வந்து நீங்க கொடியையும் இதை கட்சி பேரை பயன்படுத்தக்கூடாதுன்னு, அதை நீங்க தொடர்ந்து பயன்படுத்துறதா ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு இருக்கு.
இதுல நான் தான் நான் தான் பயன்படுத்தக்கூடாது என்று தீர்ப்பு இருக்கிறது. தொண்டர்கள் பயன்படுத்தலாம். வேட்டி கட்டக்கூடாது என்று இருக்கிறது. நான் வேட்டியை கட்டலை. அப்ப நான் சிங்கப்பூர்ல இருந்து அன்னைக்கே ராமராஜ் கார்டன்ல போய் அஞ்சு வேஷ்டி கட்டி வச்சு உடுத்த ஆரம்பிச்சு இதுவரை கட்டலை. சட்டத்தின் மூலம் கொடியை கட்டக்கூடாது சொல்லலாம். ஆனா எங்க உடம்புல ஓடுறது அதிமுக ரத்தம். இந்த ரத்தத்தை மாத்திட்டு வேற ரத்தத்தை ஊத்த முடியுமா சொல்லுங்க? உறுதியாக இனி உறுதியாக எந்த தேர்தல் வந்தாலும் அதிமுக எங்களுடைய அணி இரட்டை லட்சணத்தை தான் நிற்கும்.
சொன்னீங்கன்னா தொண்டர்கள் வந்து மதிப்பு செய்வாங்கல்ல.
நான்கரை வருடம் பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆதரவில் ஆட்சி நடைபெற்றது. அனைத்து மக்களுக்கும் நன்றாக தெரியும். எனக்கு மிகவும் நன்றாக தெரியும். ஒரு வாரம் தேசிய அளவில் கூட்டணி அமைத்து மாண்புமிகு பாரத பிரதமர்கள் தனது வலதுபுறம் உட்கார வைத்து கூட்டணி அறிவிக்கிறார். தமிழகத்திற்கு வந்து ஒரே வாரத்தில் கூட்டணியை முறித்துக் கொண்டு சொல்வது எந்த வகையில் நியாயம்? நாலரை வருஷம் வெளியே சொல்லக்கூடாது, அவ்வளவு அக்கிரம அக்கிரமம் செஞ்சாங்க. அதெல்லாம் பொறுத்துதான் அவங்க ஆதரவு கொடுத்தாங்க. அதாவது ஒரு ஒருத்தருக்கா துரோகம் பண்ணிட்டு வர்றாரு எடப்பாடி பழனிசாமி. இதுதான் அவருடைய உச்சபட்ச துரோகம். கட்சியினுடைய நிலைமையில வந்து எடப்பாடி பழனிசாமி கட்சியை சின்ன பண்ணப்படுத்தி விட்டார். அவர் பொறுப்புக்கு வந்ததுனால, முதலமைச்சர் வந்ததுக்குனால, பொதுச் செயலாளர் வந்ததுக்கு அவரை முதலமைச்சர் கொண்டு கட்சியை இரண்டாக மூன்றாக ஐந்தாக உடைத்திருக்கிறார். ஆகவேதான் நாங்கள் தொண்டர்களை இணைக்கின்ற முயற்சியில் நாங்கள் இன்றைக்கு ஈடுபட்டிருக்கிறோம். உறுதியாக அதில் நாங்கள் வெற்றி பெறுவோம். தக்க பாடம் புகட்டுவார்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பழனிசாமிக்கு தக்க பாடம் புகட்டுவார்கள்.
அதிமுக எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டா எடப்பாடியை பொறுப்புலயோ கட்சியிலேயோ வச்சிருக்க அனுமதிப்பீங்களா?
எடப்பாடி இல்லாத அதிமுக மலரும்.
பொது சிவில் சட்டத்தை வந்து பாஜக வந்து அஹ், கொண்டு வர நினைக்கிறாங்க.
அது மாநிலத்து மாநிலத்துக்கு மாநிலம் மாறுபடுதுங்க.
அதை உங்களுடைய நிலைப்பாடு
அவங்களுடைய மொழி கலாச்சாரம் இதெல்லாம் இருக்குது, மத கலாச்சாரம் இருக்கு. அதெல்லாம் பார்க்கணும். பார்த்துதான் வந்து நம்ம கொஸ்டின் இருக்குன்னு சொல்ல முடியும்.
இல்ல, உங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு?
எங்களுடைய நிலைப்பாடு மனிதாபிமான முறையில் எந்த மக்களுக்கும் தீங்கு ஏற்படக்கூடாத சட்டம் வரணும். மக்களுக்குரிய சட்டமாக இருக்கணும், மக்கள் பயன்படுத்துகிற சட்டமாக இருக்கணும். அவங்க காலங்காலமாக பழக்க வழக்கத்தின்படி ஏற்றுக்கொண்ட பழக்க வழக்கங்களுக்கு எந்த மாசம் வரக்கூடாது.